கடந்த மார்ச் ஒன்னாம் தேதி நம்ம தமிழகத்தின் முதல்வரான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் அவர் கொண்டாடி இருந்தாரு. சோ அதனையொட்டி தன்னுடைய பிறந்த நாள்ல இனிமேல் நான் தான் அப்பா அப்படிங்கிற மாதிரி காலையிலேயே முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் செஞ்ச செய்கை, அதுக்கு அப்புறமா பிறந்த நாள் பரிசாக ஸ்டாலின் அவர்கள் கையை நீட்டி வாங்கின பிறந்த நாள் பரிசு, சோ இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய பேர் அதிர்ச்சியை பிரச்சனையை கிளப்பியிருக்கு. அந்த வகையில முன்னதா அண்ணாமலை அவர்கள் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை அந்த விஷயத்துல ஞான குணசேகரன் அவனும் ஒரு திமுக ஆள் தான் அப்படிங்கிறத எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சம் ஆக்கி காட்டினது அண்ணாமலை அவர்கள் தான். அதே போல சுமார் இரண்டாயிரம் கோடிக்கும் அதிகமான போதை பொருள் அந்த வழக்குல திமுகவை சேர்ந்த பிரபல ஜாஃபர் சாதிக் அவருக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் வெட்ட வெளிச்சம் ஆக்குனது அண்ணாமலை அவர்கள் தான். சோ அதை தொடர்ந்து தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள்ல ஏற்கனவே நான் தான் அப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அன்னைக்கு காலையிலேயே அவர் பள்ளிக்கூடத்துக்கு போய் அங்க மாணவர்கள் கூட உட்காந்து அங்க அவங்களுக்கு காலை சிற்றுண்டி உணவை ஊட்டி விட்டு அப்பா அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமா ஸ்டாலின் அவர்கள் நடந்துகிட்டாரு. அதுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த கட்சியினர்கள் கூட சேர்ந்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாட ஆரம்பிச்ச முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிங்கம் பரிசாக வழங்கப்பட்டிருந்தது. ஸோ அந்த சிங்கத்தை பரிசா கொடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையை சேர்ந்த ஸ்ரீதர் அப்படிங்கிற திமுக நிர்வாகி இந்த சிங்கத்தை முதலமைச்சர் அவருக்கு பரிசாக கொடுத்திருக்காரு. ஸோ இந்த ஸ்ரீதர் யாரு அப்படின்னு இவருடைய டீடைல், இவருடைய பின்புலத்தை எடுத்து பார்த்தோம்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திருவண்ணாமலை கோவில்ல பாதுகாப்புல ஈடுபட்டுக்கிட்டு இருந்த பெண் ஆய்வாளர் அவங்க கன்னத்திலேயே அரைஞ்சு அவங்கள அந்த இடத்துலயே அவமானப்படுத்தும் விதமான செயலில் ஈடுபட்டு அதுக்கப்புறமா அவருக்கு மேல வழக்கு போடப்பட்டிருந்தாலும் தலைமறைவாகவே பல மாதங்களா இருந்து அப்புறமா கோர்ட்ல போய் முன்ஜாமீன் எடுத்துக்கிட்டு சிறைக்கே போகாம வெளியே சுத்திக்கிட்டு இருக்கவர் தான் இந்த ஸ்ரீதர். அந்த வகையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் நம்ம தமிழ்நாட்டின் காவல்துறை மந்திரியாக இருக்காரு. சோ இந்த ஸ்ரீதர் அப்படிங்கிறவர் கை நீட்டி கன்னத்துல அரைஞ்சது ஒரு பெண்மணி கூட கிடையாது, ஒரு பெண் காவலர். அவங்க ஒரு பெண் காவலரை காவல்துறை மந்திரியாக இருக்கிற நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரை அவருடைய பிறந்த நாளுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு அவர் கையால பரிசுகளை வாங்கிக்கிட்டது மட்டும் இல்லாம அவர் கூட சேர்ந்து சிரிச்சுக்கிட்டே மகிழ்ச்சியுடன் புகைப்படத்தையும் எடுத்துக்கிறாரு முதலமைச்சர். சோ இந்த விஷயத்தை தான் முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாள்ல அவர் என்ன எப்படிப்பட்ட மோசமான செயலை செஞ்சிருக்காரு அப்படின்னு மீண்டும் முதலமைச்சர் அவரை பத்தி தோல் உரிச்சி மக்களுக்கு வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். காவல்துறை மந்திரியாக இருந்துகிட்டு ஒரு பெண் காவலரை திமுகவை சேர்ந்தவன் கன்னத்துல அரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா போலீஸுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு முன்ஜாமீன் எடுத்துட்டு தற்போது மீண்டும் முதலமைச்சர் அவர் பக்கத்திலே நின்று அவருக்கு கிஃப்டையும் கொடுத்துட்டு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு புகைப்படம் எடுத்துக்கிறான்னா இந்த இடத்துல எப்படிப்பட்ட ஆட்சியை ஸ்டாலின் அவர்கள் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கறத மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் மீண்டும் திமுக அவங்க செஞ்சிருக்க இந்த மோசமான செயலை மக்களுக்கு வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருக்காரு. இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.